பிரபாகர் அவர்களுக்கு மிகவும் வெற்றி வாய்ப்பு மிகவும் பிரகாசமாக உள்ளது.
ஆனா இந்த முறை வந்து நம்முடைய தம்பி விஜயபிரபாகரன் போட்டியிடுறது இன்னும் மேலும் ப- பலன் நல்லா சேர்ந்திருக்கு.
கேப்டன் செஞ்சது நாடே சொல்லுது, நாங்க சொல்றதை விட.
கேப்டன் மறைவு
அது வேறு வேறு கட்சி அல்ல, எல்லாம் ஒரே கட்சி தான். தேமுதிக அ இ அ தி மு க ரெண்டுமே ஒண்ணுதான்.
தலைவர் பண்ண புண்ணியத்துக்கு நானும் கண்டிப்பா நம்மள த- தம்பி ஜெயிக்கணும்.
விஜயபிரபாகர் பாராளுமன்றத்திற்கு எம்பியாக கண்டிப்பாக டெல்லி செல்வார்.
கேப்டன் மறைந்துட்டாரு, அவர் எங்க கூட இல்ல. ஆனா மக்கள் எல்லாரும் எங்க கூட இருக்கிறாங்க.
வாக்கு பதிவு நடந்தாலும் நடக்கணும், நம்ம தலைவர் ஜெயிச்சாரு.
நாங்க வந்து விஜயபிரபாகரனுக்கு பக்க பலமா நின்று வேலை பார்த்து வெற்றி பெற செய்வோம்.
தம்பிக்கு வந்து இந்த தடவை வெற்றி வாய்ப்பு வந்து ரொம்ப பிரகாசமா இருக்கு.
இருக்கும்போதே அந்த மக்கள் வந்து ஏன் இந்த கேப்டனை தலைவரை இந்த நல்ல மனுஷனை தவற விட்டுறோம்னு இப்ப ரொம்ப வருத்தப்படுறாங்க.
எல்லாருமே அதிமுக நிர்வாகிகளும் நம்ம தொண்டர்கள் மாதிரி அவங்களும் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க.
நாங்க வந்து அப்படி இல்லை, ஜெயிச்சு மற்ற கட்சிகளை குறை சொல்ல விரும்பல. நாங்க ஜெயிச்சு நல்லது பண்ணுவோம்.
தெய்வத்தோட அருள் தான் கேப்டன் மகன் இங்க வந்து நிக்கிறது.
அந்த நிழல் எதுனா விஜயபிரபாகரன் அவர்கள்.
வணக்கம்.
சொல்லுங்க சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மக்களவைத் தேர்தலில் நம்ம virudhunagar தொகுதியில கேப்டன் புதல்வன் போட்டிடுறாரு.
ஆமா சார்.
அவருடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு நம்ம தொகுதியில?
வெற்றி வாய்ப்புங்கிறது ரொம்ப பிரகாசமா இருக்கு. வெற்றி பெற்று வந்த மாதிரியே தான் இப்ப நம்ம முறையா என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஜெயிச்சாச்சு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. வாக்கு பதிவு நடந்தாலும் நடக்கணும், நம்ம தலைவர் ஜெயிச்சாரு. ஆணித்தரமா நம்புறோம்.
இப்ப கேப்டனுக்கு நீங்க எப்படி ஆதரவு தரீங்க, அதே அளவுக்கு பையனுக்கு நீங்க ரெண்டு மடங்கு.
அதை விட ரெண்டு மடங்கா. அவர் சொல்ற மாதிரி அப்பா நூறுனா நான் இருநூறு, அந்த மாதிரி அவருக்கு நூறுனா இவருக்கு இருநூறு.
இப்போ போற இடத்துல எல்லாம் பையன் வந்து நீ ரொம்ப கஷ்டப்பட்டு ஓட்டு பிரச்சாரம் கேட்டுட்டு இருக்காரு. அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு? பையன் வந்து ரொம்ப ஒரு பெரிய இடத்துல இருந்து வர்ற பையன், ஏசிலேயே இருந்துட்டு வந்த பையன். இன்னைக்கு நம்ம virudhunagar தொகுதியில sivakasi விட கந்தக பூமி, அந்த வெயில் அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே வேர்வை தண்ணி மாதிரி கொட்டிருச்சு. இந்த மாதிரி நம்மளுக்கே அதை பாக்குறதுக்கு ஒரு பாவமா இருக்கு. ஒரு சின்ன பையன் வந்து இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காருன்ட்டு.
ம்
அவ அப்படி இருக்கிறது வந்து உங்களுக்கு எப்படி தெரியுது?
இல்ல, அவர் ரொம்ப உழைக்கிறாரு. அவரு ஆரம்பத்துல சொன்னாங்க, நான் வந்து ஏசில வேணா இப்ப போகலாம், நாங்க ஆரம்ப காலத்துல இருந்து அப்பா வந்து எங்களுக்கு எப்படிலாம் இருக்கணும், ஒருத்து யாரோட எப்படி பழகணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத எடுத்து சொல்லியிருக்காங்க. நான் அவர் கூட வாழ்ந்துருக்கிறேன். அப்பாவோட நான் ரெண்டு மணி நல்லா தான் உங்களுக்கு பண்ணுவேங்கிற மாதிரி எனக்கு உறுதி கொடுத்துருக்காரு. அவர் உழைக்கிறாரு. நமக்கு அந்த பூமியில எங்க பார்த்தாலும் வேர்த்து தான் செய்யும், இப்ப பார்த்தா வேர்த்துட்டு தான் இருக்கு. அதை அவர் அனுபவிக்கிறாரு. அதனால ஒரு குரலைன்னு சொல்லலை. எங்க எது போறோமோ அந்த இடத்துல என்ன இருக்குதோ அதை அனுபவிச்சுக்கிறார்.
இப்ப இதுக்கு முன்னாடி manickam tagore நம்ம தொகுதியில எம்பியா இருந்தாரு. அவரு மக்களுக்கு ஏதாவது நல்லா செஞ்சிருக்காரு அந்த தொகுதியில?
சிறப்பா சொல்ற மாதிரி இல்லை. அதான் அதாவது ஒரு திட்டம் வருது அப்படின்னா கம்பல்சரியா திட்டங்கள் வரும். கம்பல்சரியா எம்பி ஃபண்ட்ல ஒரு லட்ச ரூபா தர்றாங்க, ரெண்டு லட்ச ரூபா தர்றாங்கன்னா அது என்ன என்ன ஏதோ சின்ன செஞ்சிருவாங்க. அதையும் தாண்டி மக்களுக்குன்னு ஒரு பயன் அடைகிற மாதிரி திட்டங்கள் பேர் சொல்ற மாதிரி அவங்க இப்ப பறைசாற்றுற மாதிரி எதுவுமே இல்லை.
இப்ப sivakasi தொகுதியில என்ன மாதிரி கோரிக்கை வைக்கிறீங்க? நம்ம கேப்டன் பையன் பிரபாகரன் வந்து எம்பி ஆகிட்டால் என்னென்ன பண்ணணும்னு நீங்க கோரிக்கை வைக்கிறீங்க?
நாங்க பட்டாசு ம் பல லட்சம் மக்கள் பட்டாசு சார்ந்த தொழிலை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. விவசாயமும் கிடையாது, பட்டாசு சார்ந்தா இருக்கு. இதுல பேரியம் நைட்ரேட், சரவெடி, இது ரெண்டும் சிரமத்துக்குள்ளதான் இருக்கு. ரொம்ப இடத்துல மக்கள் அதை சார்ந்து ரொம்ப பேர் வேலை செய்யறாங்க. அப்படிங்கிறப்ப பல சிரமங்கள் இருக்கு. அதை கோரிக்கையா வச்சிருக்காங்க. அதுல எவ்வளவுக்கு எவ்வளவு வேகமா முடியுமோ அவர் மேல போனாருன்னா இதுக்கு தகுந்த மாதிரி பண்றேன்னு நமக்கு உறுதிமொழி கொடுத்திருக்காரு. அவரும் பார்த்துட்டு தான் இருக்காரு. ஏன்னா தலைவர் வந்து அதுக்கு முன்னாடி பட்டாசுக்கு ஆவடி தோப்புல ஒரு மீட்டிங் போடும்போது வந்தாங்க. அதையும் அவர் உள்வாங்கியிருக்காரு. கண்டிப்பா நமக்கு நம்ம நல்லது பண்ணுவார். பட்டாசு சம்பந்தமா
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு virudhunagar தொகுதியில முரசு கொட்டும்.
கண்டிப்பா கொட்டுது.
வணக்கம், உங்க பேர் என்ன?
வணக்கம். என் பேர் வெயில்முத்து, sivakasi தெற்கு ஒன்றிய கழக செயலாளராக இருக்கிறேன்.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கேப்டனுடைய இளைய பையன் பிரபாகரன் வந்து virudhunagar பாராளுமன்ற தொகுதியில போட்டியிடுறாப்புல. வேட்புமனு தாக்கல் போய் ஓட்டு கேன்வாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவருடைய வெற்றி எப்படி இருக்கு உங்க தொகுதியில?
அதாவது அவருடைய வெற்றி என்னைக்கு virudhunagar பாராளுமன்ற தொகுதிக்கு இவர் தான் வேட்பாளர்னு சொல்லி அறிவிச்சாங்களோ அன்னைக்கே வெற்றிங்கிறத மக்கள் தெரிவிச்சிட்டாங்க. நாங்க தெரிவிக்கல. எல்லாத்துக்குமே அவர் நின்னா ஜெயிக்கலாம் ஜெயிக்கலாம்னு சொல்லி அவங்களுடைய சப்போர்ட்டும் அவங்களுடைய ஒருத்தர் கோரிக்கையும் தான் நாங்க கொண்டு போய் தலைமை கழகத்தை வச்சோம். இப்படி எதிர்பார்க்குறாங்க, இங்க நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். எங்களுடைய வே எங்களுடைய கோரிக்கையின் பேர்ல தான் அவங்க வந்து வேட்பாளரை அந்நியர் வந்து நிப்பாட்டினாங்க. வெற்றி ரொம்ப பிரகாசமா இருக்கு.
கூட்டணி கட்சிகள் வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்களா? கட்சியினுடைய உறுப்பினர் எல்லாம் உங்க கூட சேர்ந்து செயல்படுறாங்களா இல்லை நீங்க மட்டும் செயல்படுறீங்களா?
சூப்பரா கொடுக்குறாங்க. இல்ல இல்ல நல்லபடியா செயல்படுறாங்க, எல்லாம் இது பண்றாங்க. அனைத்து இடத்துலயுமே ஒரு சென்ட் அதிகமா உள்ள கட்சி வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதனால நல்லா சப்போர்ட் இருக்குது.
இப்ப நம்ம ஒன்றியத்துல வந்து எந்த அளவுக்கு நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கீங்க கேப்டன் பையனை?
அதாவது எனது பகுதியில வந்து மொத்தம் நூத்தி ரெண்டு பூத்து வருது. sivakasi தெற்கு ஒன்றிய கழகத்துல நூத்தி ரெண்டு பூத்து வருது. அந்த நூத்தி ரெண்டு பூத்துலயுமே கிளைக்கழகங்கள் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சிருக்கோம் எல்லா இடத்துலயுமே. அது எங்க சைடும் வலுவான ஒரு கட்டமைப்பை ஒன்றிய செயலாளங்கிற முறையில நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
இப்ப கேப்டன் நீங்க பழகுனதுல ஏதாவது மறக்க முடியாத அனுபவங்கள் இருக்கா?
நிறைய இருக்குதுங்க. அதை விட ஒரு விஷயம், இப்போ சமீபத்துல அவர் மறைவுக்கு அடுத்து ஒரு செய்தி எங்களுக்கு வருது. மாறுநேரியில ஒரு அட்ரஸ் மட்டும் கொடுத்து ஒரு விஷயத்த இந்த இவங்க ஃபேமிலி எங்க இருக்குன்னு கே கேளுங்க அப்படிங்கிறாங்க. ஒரு நம்பர் ஒன்று ஒன்று தான் இருக்கு, வேற எதுவும் இல்லை. உடனே நாங்க அந்த அட்ரஸ்ல போய் பாக்குறோம். எங்களுக்கு என்னன்னு தெரியாது. அட்ரஸ்ல போய் பாக்குறோம், ஒரு குழந்தைக்கு எல்ஐசி போட்டிருக்காங்க. அந்த அட்ரஸ்ல இருக்கிற அந்த குழந்தைக்கு, அந்த பெண் பிறந்த குழந்தைக்கு பெண்கள் நமது நாட்டின் கண்கள்ங்கிற திட்டத்துல அத்தனை பேர்த்துக்கும் போட்டிருக்காங்க. அது இன்னைக்கு பதினஞ்சு வருஷம் கழிச்சு, அன்னைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் போட்ட அமௌண்ட் இன்னைக்கு ஒரு அறுபதாயிரம் ரூபாயா அந்த பிள்ளைக்கு இருக்குது. எங்களுக்கே தெரியாது. உண்மையிலேயே அது ஒரு பூரிப்பான விஷயமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பாண்டு எல்லாமே வாங்கி அதை தலைமை கழகத்துக்கு நான் அனுப்பிச்சு வச்சிருக்கேன். கணக்கு பார்த்தா இதை மாதிரி நிறைய அந்த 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 திட்டத்துல நிறைய குழந்தைகளுக்கு பண்ணியிருக்காங்க. அதனால கேப்டன் செஞ்சது நாடே சொல்லுது, நாங்க சொல்றதை விட.
கேப்டன் மறைவை பத்தி நீங்க என்ன மாதிரி ஃபீல் பண்றீங்க?
துயரமான ஒரு செய்தி.
துயரமான செய்தி. ஆனா அந்த மாதிரி ஒரு நிகழ்வு இன்னுமே உள்ள தலைவருக்கு நடக்கவும் செய்யாது, மறைந்த தலைவருக்கு நடந்தது கிடையாது. எல்லாரும் வந்து ஒரு பொறுப்புல இருந்திருப்பாங்க, ஒரு முதலமைச்சரா இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது அவ்வளவு பெரிய கூட்டத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு எந்த பொறுப்புலையும் இல்லாம அவ்வளவு கூட்டம், அவ்வளவு இது மக்கள் கொடுத்த அது ஒரு செல்வாக்கு.
கேப்டன் மறைந்ததுக்கு அப்புறம் வர முதல் தேர்தல் நீங்க என்ன மாதிரி, இதுக்கு முன்னாடி அவர் கேப்டன் வந்து பிரச்சாரத்துக்கு வருவாரு செய்வாருன்னு யாராவத்தோட எதிர்கொண்டு பண்ணுவீங்க. இப்ப கேப்டன் பதிலு நம்ம அந்நியார் வராங்க. இப்ப இன்னொரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, கேப்டனே நிக்கிற மாதிரி அவருடைய பையன் நம்ம தொகுதியில நிக்கிறப்ப நீங்க என்ன மாதிரி வேலை பார்த்துட்டு சந்தோஷமா இருக்கா, எப்படி இருக்காங்க உங்க தொகுதியில நிக்கிறது? தமிழ்நாட்டுல உள்ள தொகுதியை விட்டுட்டு பிரபாகரன் வந்து virudhunagar தொகுதியை தேர்ந்தெடுத்தாரு.
அதான் சொல்றேன்,
அது வந்து உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா, எப்படி நம்ம தொகுதி
சந்தோஷம் தாங்க, மிக்க மகிழ்ச்சியில தான் நாங்க கோரிக்கை வச்சதுனாலதான் நிக்கிறாங்க. முதலே சொல்லிட்டோம், இன்னைக்கு கேப்டன் மறைந்துட்டாரு, அவர் எங்க கூட இல்ல, ஆனா மக்கள் எல்லாரும் எங்க கூட இருக்கிறாங்க.
மக்கள் இருக்காங்க?
அதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்ல. அந்த கேப்டன் அந்த மனிதருக்காண்டி இந்த தடவை அந்த பையன் ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லி நாங்க தீர்மானம் போடல, பல ஊர்களை தீர்மானமா போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அது உண்மை நிலவரம் தான்.
அவர் பிரபாகரன் எப்படி இருக்காரு பழகுறதுக்கு உங்க கூட? நீங்க கேப்டன் கூடயும் பழகிருப்பீங்க, செஞ்சிருப்பீங்க. இப்ப அவர் சின்ன பையனா இருக்காரு, இப்பதான் முத முத ஒரு கன்னி தேர்தலா களத்துல இறங்கி இருக்காரு. அப்பா மாதிரியே ஒரு குணம் இருக்கா எப்படி? உங்கள்கிட்ட நல்லா பழகுறாரா தொண்டர்கள்கிட்ட?
அப்பா கூட பழக கொஞ்சம் யோசனை பழகுவோம், தம்பி கூட ரொம்ப ஃப்ரீயா பழகுறோம், அவ்வளவுதான்.
ஃப்ரீயா பழகுறீங்க. அப்பா கொஞ்சம் பயந்துட்டு
ஆமா, நல்லா ஒரு ஃப்ரெண்ட்லியா இருக்காரு. அப்பா கூட பேசும்போது கொஞ்சம் யோசனை பண்ணிக்கிட்டே நிற்போம். இன்னைக்கு ஒரு ஃப்ரீயா ஃப்ரெண்ட்லியா அவ்வளவு தூரம் நல்லா க்ளோஸா பழகுறாங்க, க்ளோஸா பழகுறாங்க.
அப்படியே நல்லா க்ளோஸா பண்ணிட்டு இருக்கு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முரசு கொட்டும் virudhunagar தொகுதியில.
கண்டிப்பா கொட்டும், அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஜெயிப்பாரு, நல்லது பண்ணுவாரு.
வேற.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர் எங்கள் அண்ணா, மா மனிதர், மனிதநேயமிக்க பாரி வள்ளல், எங்கள் அண்ணா இதய தெய்வம் அவர்களுடைய அவர்களை அவர்களை வணங்கி அவரோட அவருடைய ஆசீர்வாதத்துடன் இன்று virudhunagar தொகுதி பாராளுமன்ற தொகுதிக்கு வந்துள்ளேன். நான் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மாநில மகளிர் அணி துணைச் செயலாளர் N V Subapriya, advocate and notary, vice president of M B A. இந்த virudhunagar பாராளுமன்ற தொகுதிக்கு பார்வையாளராக மற்றும் பொறுப்பாளராகவும் என்னை நியமித்துள்ளார்கள். இன்று அதிமுக மற்றும் தேமுதிக, புதிய தமிழகம் அனைத்து கட்சிகளும் எங்கள் கூட்டணி கட்சிகள் அனைத்தும் சேர்ந்து மாபெரும் கூட்டம் நடைபெற்றது. எப்படி செயல்பட வேண்டும், இனி பாராளுமன்ற தேர்தலில் எங்கள் வெற்றி வேட்பாளர் விஜயபிரபாகர் அவர்களை வெற்றி பெறச் செய்ய ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. அதில் அதில் சிறப்பாக செயல்பட வேண்டி எல் அனைத்து நிர்வாகிகளையும் ஒன்றியம், பேரூர் கழகம், நகர கழகம், கிளைக்கழகம் அனைத்து நிர்வாகிகளையும் மிகவும் உற்சாகப்படுத்தி அதிமுக அமைச்சர் ktr அவர்கள் மிகவும் உற்சாகப்படுத்தி அனைத்து நிர்வாகிகளையும் கண்டிப்பாக வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். எங்கள் எங்கள் வேட்பாளர் விஜயபிரபாகர் அவர்கள் சுமார் ஒரு ஒன்றரை லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை பெறுவார் என்று தெரிகிறது. இன்றைய கூட்டத்தில் அவ்வளவு வரவேற்பு இருந்தது. மக்களிடமும் நாங்கள் பல இடங்களில் ஒன்றியம், virudhunagar ஒன்றியம், நகரம் முழுவதும் சுற்றி கொண்டுள்ளோம். அங்கு போனால் பெரும் எழுச்சி கேப்டன் அவர்களுக்கு, கேப்டனுடைய மகன் என்ற இதுல தேமுதிக என்ற அடையாளத்தின் காரணமாக விஜயபிரபாகருக்கு மிகவும் சிறப்பான வரவேற்பும் இருந்தது. வெற்றி வாய்ப்பு மிகவும் பிரகாசமாக உள்ளது.
கேப்டன் கேப்டன் இப்ப சமீபத்துல மறைஞ்சிட்டாங்க. அதை நான் அந்த வழி உங்களுக்கு எப்படி இருக்கு?
எ- எங்களுக்கு மாபெரும் இழப்பாகும்.
ஒரு
எங்கள் அண்ணா இல்லாமல் நாங்கள் மிகவும் தவித்துக் கொண்டுள்ளோம். இப்பொழுது நினைத்தாலும் எங்கள் அதை எங்களால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இருந்தாலும் எங்கள் கட்சியை எழுச்சியாக்க நாங்கள் ஆஹ், நாங்கள் மிகவும் கஷ்ட மிகவும் அவருடைய இழப்பை கஷ்டப்பட்டு எங்களை தாங்கிக் கொண்டும் கூட நாங்கள் விஜயபிரபாகர் அவர்களை வெற்றியோட வெற்றி வ- வெற்றி பெற செய்ய பாடுபட்டு கொண்டுள்ளோம்.
இன்னைக்கு கேப்டனுடைய பையன் பிரபாகரன் வந்து virudhunagar தொகுதியில இன்னைக்கு போட்டியிடுறாப்புல. அவர் போட்டியா வந்து ராதிகா சரத்குமார், manickam tagore எம்பின்னு பெரிய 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 ஆளு எல்லாமே வந்திருக்காங்க. நம்ம பிரபாகரனுக்கு இந்த virudhunagar தொகுதியில வெற்றி வாய்ப்பு நீங்க பார்த்த வரைக்கும் எப்படி இருக்கு?
இங்க virudhunagar தொகுதியை பொறுத்தவரை பிரபாகர் அவர்களுக்கு மிகவும் வெற்றி வாய்ப்பு மிகவும் பிரகாசமாக உள்ளது. எந்த ஒரு கேப்டனுடைய மகன் என்ற அடையாளமே அவரோட வெற்றி வாய்ப்பு மிகவும் பிர- பிரகாசமாக உள்ளது. அதுவும் இல்லாமல் virudhunagar virudhunagar மக்கள் எல்லாம் தன் மகனாக கொண்டாடி அனைவரும் கேப்டன் பிரபாகருக்கு மட்டுமே ஓட்டு போடுவோம் என்று உறுதியளித்துள்ளார்கள்.
இப்ப கேப்டன் மாதிரியே அவர் பையன் வருவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா நிச்சயமாக வருவார்.
கேப்டன் இல்லாத குறைய அவர் நிவர்த்தி பண்ணுவாரா?
கண்டிப்பா நிவர்த்தி பண்ணுவார். கேப்டன் நம் பிர- தம்பி மிகவும் கேப்டனுடைய அதே சாயல் தான் அனைத்து குண குணத்திலும் சரி, அஹ், செயல்பாட்டிலும் சரி மிகவும் சிறப்பாக வி- விஜயபிரபாகர் செயல்பட்டு கொண்டுள்ளார்.
அதாவது முன்னோர்கள் செய்த புண்ணியம்னா பின்னாடி பிள்ளைகளுக்கு வந்து சேருன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப கேப்டன் செய்த புண்ணியங்கள்னால நம்ம பையன் வந்து பின்னாடி பெரிய ஆள் வர்றதுக்கு வாய்ப்புகள். உங்களை மாதிரி தாய்மார்கள் எல்லாமே அப்படிதான் சொல்லி.
ஆமா, அனை அனைவரோட ஆசீர்வாதத்துடன் கேப்டனுடைய ஆசீர்வாதத்துடனும் பிரகாசமான வெற்றி வாய்ப்போடு விஜயபிரபாகர் பாராளுமன்றத்திற்கு எம்பியாக கண்டிப்பாக டெல்லி செல்வார்.
நம்ம கூட்டணி கட்சி தோழர்கள்.
அனைவரும் நம்மளுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறாங்களா?
அனைத்து கூட்டணி கட்சி தோழர்கள் அனைவரும் மிகவும் ஒத்துழைப்பு கொடுத்து தங்கள் வீட்டு பிள்ளையாக நினைத்து அனைவருக்கும் அனைவரும் ஓட்டு கேட்டுள்ளார் கேட்டுக்கொண்டுள்ளார்கள்.
வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வணக்கம்.
உங்க பேரு? உங்க
என் பேரு எம் பாக்கிய செல்வராஜ். திண்டுக்கல் மாவட்ட நீதிமன்றத்துல வழக்கறிஞராக பணியாற்றிக்கிட்டு இருக்கிறேன். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துல மாநில வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளராக இருக்கிறேன் நான். இந்த பாராளுமன்ற தொகுதியை தேர்தலை பொறுத்தளவுக்கு பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு என்னைய பொறுப்பாளராக நியமிச்சிருந்தாங்க. அங்க பணி செஞ்சுட்டு இருக்கப்ப இப்ப தற்போது வந்து நம்ம virudhunagar பாராளுமன்ற தொகுதியில வந்து நம்முடைய தம்பி விஜயபிரபாகரன் போட்டியிடறதுனால நம்ம கட்சி சார்பா வந்து இங்கே வந்து பணியாற்றணும்ட்டு எனக்கு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னைக்கு காலையில இருந்து virudhunagar பாராளுமன்ற தொகுதிக்கு sivakasi தொகுதிக்கு எனக்கு பொறுப்பாளராக போட்டுருக்காங்க. அங்க எனக்கு ஒன்றிய நகரத்தெல்லாம் பாக்குறதுக்காக. ஸோ இன்னைக்கு வந்து பொறுப்புக்காக நான் இங்க virudhunagar வந்திருக்கிறேன். இன்னைக்கு ஆலோசனை கூட்டத்தையும் கலந்துக்கிட்டேன். அடுத்து sivakasi யில நம்ம போய் கலந்துக்கணும்.
இப்ப வந்து பிரபாகரன் அவர்களுக்கு இங்க வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு தொகுதியில? நீங்க பார்த்த பார்த்த மட்டும்
இன்னைக்கு நான் வந்து பார்த்த அளவுக்கு வந்து நல்ல பிரகாசமா இருக்கு. நான் ஏற்கனவே இப்ப லாஸ்ட் கடந்த பாராளுமன்ற தொகுதியிலையும் வந்து virudhunagar தொகுதி என்னை பொறுப்பாளர் போட்டிருந்தாங்க. ஸோ ஒரு மாசம் ஃபுல்லா நான் virudhunagar தொகுதியில இருந்து வேலை பார்த்திருக்கேன். அதனால அந்த virudhunagar தொகுதியை பொறுத்தளவுக்கு ஏ டு ஜெட் எனக்கு நல்லா மேக்சிமம் தெரியும். கடந்த பாராளுமன்ற தொகுதியிலேயே நல்ல பிரகாசமா இருந்தது வெற்றி வாய்ப்பு. ஆனா இந்த முறை வந்து நம்முடைய தம்பி விஜயபிரபாகரன் போட்டியிடுறது இன்னும் மேலும் பலன் நல்லா சேர்ந்திருக்கு. ஏன்னா இந்த virudhunagar மாவட்ட செயலர் வந்து ராஜேந்திர பாலாஜி கடந்த பாராளுமன்ற தொகுதியிலே நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாரு. ஸோ இந்த பாராளுமன்ற தொகுதியிலே நல்ல நிகழ்வா மீட்டிங்லாம் நல்லா பயங்கரமா பேசினாரு. கண்டிப்பா ஒத்துழைப்பு கண்டிப்பா ஜெயிச்சே ஆகும். அடுத்த இந்த பாராளுமன்ற தொகுதியில வந்து விஜயபிரபாகரனை ஜெயிக்க வச்சு பாராளுமன்ற கண்டிப்பா அனுப்பிச்சு ஒரு உறுதிமொழி எடுத்திருக்காரு. நல்ல பிரகாசமா இருக்கு. நல்லா எல்லாமே வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
அதிமுக தொண்டர்கள் நம்ம கூட இணைஞ்சு நல்லா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா நீ பார்த்த அளவுக்கு அதிமுக தொண்டர்கள் எல்லாமே நல்ல ஒத்துழைப்பு நல்ல ஒத்துழைப்பா இருந்தாங்க.
நம்ம கட்சி நிர்வாகிகள் எல்லாமே உங்களுக்கு அங்க நீங்க வெளியில இருந்து இங்க வந்து வேலை பாக்குறீங்க. இங்க லோக்கல்ல இருக்கவங்க ஒரு நல்ல ஒத்துழைப்பு.
ஆஹ் ஏற்கனவே நான் இப்ப பாராளுமன்றத்துல நான் பணிபுரிஞ்சிருக்கேன். இன்னைக்கு எந்த எல்லாத்துக்குமே எல்லாம் தெரிஞ்ச மக்களா தான் இருக்கிறாங்க.
எல்லாருமே உங்களுக்கு
அதனால வந்து வேலை பார்க்க ஒண்ணு நல்லா சுலபமா தான் இருக்கு.
நம்ம வெற்றி வாய்ப்பு வந்து இங்க பிரகாசமா இருக்கு.
கண்டிப்பா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தொகுதியில விஜய virudhunagar பாராளுமன்ற தொகுதியில வந்து நம்ம தம்பி விஜயபிரபாகரன் கண்டிப்பா வந்து ஆஹ் அமோக வெற்றி பெற்று பாராளுமன்ற தொகுதிக்கு போறது நிச்சயம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
உங்க பேரு?
என் பேரு சேகர், வடக்கு ஒன்றிய கழக செயலாளர், virudhunagar ஒன்றியம்.
virudhunagar மாவட்டம். நீங்க சார் உங்க பேரு?
நான் வடக்கு ஒன்றிய செயலாளர், ஒன்றிய துணைச் செயலாளர் மணிகண்டன்.
இப்ப நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தலில் நம்ம கேப்டனுடைய புதல்வன் விஜயபிரபாகரன் அவர்கள் உங்க தொகுதியில நிக்கிறாரு. அவருடைய வெற்றி வாய்ப்பு உங்க தொகுதியில எப்படி இருக்கு?
பிரகாசமா இருக்குண்ணே.
சரி.
எப்படின்னா நம்மளுடைய கேப்டனுடைய அனுகிரகங்கள் வந்து தம்பிக்கு நிறைய இருக்கு. இந்த கேப்டனுடைய குணங்கள் அப்படியே இருக்கு. அப்படிங்கும்போது அந்த கேப்டனுடைய செயலாலேயே அவருக்கு வெற்றி வாய்ப்பு நிறைய இருக்கு. ரெண்டாவது, கிராமத்துல வந்து யங்கர்ஸா இருக்கிறதுனால ரொம்ப வரவேற்பும் இருக்கு. அதனால தம்பிக்கு வந்து இந்த தடவை வெற்றி வாய்ப்பு வந்து ரொம்ப பிரகாசமா இருக்கு.
இப்ப நீங்க உங்களுடைய வேலைப்பாடுகள் என்ன மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அவரை வெற்றியா கொண்டு வெற்றி பண்றதுக்கு நீங்க உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
ஒவ்வொரு ஒன்றிய கிளை கிளை கழகத்துல போய் வீடு வீடா அந்த அந்த பகுதியில் இருக்கிற கிளை செயலாளர்கள் மூலியமா டோர் டெலிவரி பண்ணி இந்த எங்களுடைய முரசு சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கிறோம். மக்கள் மனசுல வந்து முரசு சின்னத்தை செலுத்தி அந்த வெற்றி வாய்ப்பினை வாங்குறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பொதுமக்கள்கிட்ட நம்மளுக்கு வரவேற்பு நல்லா இருக்கு.
பொதுமக்கள்கிட்டயும் நல்லா இருக்கு. பொதுமக்கள் வெற்றி வாய்ப்பு வந்து நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இருக்கு.
அந்த வெற்றி வாய்ப்பு வந்து அதிகம் அந்த தொகுதியில நம்மளுக்கு தொண்ணூத்தி சதவீதம். இப்ப நம்ம தொண்டர்கள், கட்சி நிர்வாகிகள் அனைவரும் நல்லா இப்ப அதிமுக நிர்வாகிகள் நம்மளுக்கு
தொண்டர்கள் எல்லாருமே உற்சாகம் ஆயிட்டாங்க. எல்லாருமே அதிமுக நிர்வாகிகளும் நம்ம தொண்டர்கள் மாதிரி அவங்களும் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க.
ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இப்ப இந்த வட்டம் வெற்றி உறுதி பிரபாகரன் நினைக்கிறேன்.
வெற்றி உறுதியா இருக்கு. கண்டிப்பா நாடாளுமன்றத்துல விஜயபிரபாகரன் வந்து அவர்களுடைய குரல் ஒலிக்கும்.
வணக்கம்.
வணக்கம்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் வந்து இப்போ வந்து விஜயகாந்த், புரட்சி தலைவர் விஜயகாந்த் அவருடைய பையன் பிரபாகரன் வந்து போட்டிட்டு இருக்காரு.
ஆமா,
அவருடைய வெற்றி வாய்ப்பு இந்த தொகுதியில எப்படி இருக்கு?
அவர் வெற்றி வாய்ப்பு ரொம்ப பிரகாசமா இருக்குது. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது அவருக்கு. அதுவும் போக இளைய தலைமுறை இளைஞர்கள்லாம் முரசு சின்னத்துக்கு வாக்களிக்க ரொம்ப ஒரு ஆர்வமா இருக்காங்க. பத்து வருஷமா வந்து ஏற்கனவே இங்க ஆண்டுட்டு இருந்தவங்க இது வரைக்கும் எந்த இதுவும் செய்யலை அப்படிங்கிற மக்கள் ஒரு அதிருப்தியா இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப நம்ம முரசு சின்னத்துக்கு வாக்களிக்க எல்லாருமே தயாரா இருக்காங்க. ம்.
இப்ப நீங்க என்ன பதவியில இருக்கீங்க?
நான் virudhunagar மேற்கு ஒன்றிய செயலாளராக இருக்கேன்.
இப்ப கட்சியுடைய நிலவரம் என்ன மாதிரி இருக்கு? என்ன மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
இல்லை, நல்லா செயல்ப எல்லாம் நல்லா உழைச்சு எல்லாம் நல்லா செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
பிரபாகரன் வெற்றி பெறதுக்கு
ம்.
இப்ப அதிமுக கூட்டணி கட்சியில் நம்மளுக்கு நல்லா கூட்டணி நல்லா
நல்லா செயல்படுறாங்க செயல்படுறாங்க நல்லா ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அவங்க தான் தீவிரமா வந்து பிரச்சாரமும் பண்ணி நல்லா ஒரு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க.
இப்ப தமிழுடைய வெற்றி வாய்ப்பு வந்து இங்க நல்லா இருக்கு.
பிரகாசமா இருக்கு.
வெற்றி பெறும் கண்டிப்பா
கண்டிப்பா கண்டிப்பான முறையில வெற்றி வாய்ப்பு கண்டிப்பான முறையில வெற்றி பெறலாம்.
வரலாம். வணக்கம்,
விஸ்வநாதம் ஊராட்சி கிளை கழகம், எல் முருகன், விஸ்வநாதம் ஊராட்சி செயலாளர்.
உங்க பேர் என்னது? ஊராட்சி செயலாளராக இருக்கீங்க.
ஆமாம்
இந்த எப்ப உங்க இது வெற்றி அந்த பஞ்சாயத்து இப்ப தேர்தலில் சொல்லுவாங்க.
ஆமாம் சார்,
சரி, இப்ப நம்ம கேப்டன் பையன் வந்து நம்ம virudhunagar சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தலில் நிற்கிறாப்புல, அவருடைய கருத்து கணிப்பு உங்க தொகுதியில் எப்படி இருக்கு?
ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்புகள் கண்டிப்பாக உள்ளது.
ம்.
அதில் எந்த மாற்றமும் கிடையாது. கண்டிப்பாக நாங்கள் உழைக்க ரெடி ஆகிட்டோம். அவரும் இறங்கி உழைக்க ரெடி ஆகிட்டாரு. அதனால கண்டிப்பான முறையில் நூறு பர்சன்ட் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
உங்க ஏரியால கேப்டன் தேமுதிக சார்பா என்னென்ன நலத்திட்ட உதவிகள் பண்ணிருக்கீங்க? மக்களுக்கு ஏதாவது உதவி பண்ணிட்டு இருக்கீங்க?
அந்த பொங்கல் போன வருஷம் பொங்கல் இதுக்கு இப்போ அந்நியார் அவர்கள் வந்தாங்க. இந்த ட்ரிப்பு அண்ணா பிரபாகரன் வந்திருக்காங்க. இந்த ட்ரிப்பு கொடுக்குறாங்க, ஒன்னா விட்டு இது பண்ணி நல்லது எது பண்ணுமோ பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி.
இந்த வட்டம் நம்ம அதிமுக கூட்டணி வச்சிருக்கோம். அதனால ஒரு சில பேர் ஃபீல் பண்ணிட்டு பண்ணாம இருக்காங்களா, இல்லாட்டி எல்லாரும் ஒருங்கிணைந்து
இல்ல, விஸ்வநத்தம் கிளை பொறுத்தவரை எல்லாமே ஒத்துழைப்பு கொடுக்க ரெடி ஆயிட்டாங்க.
சரிங்க.
அது வேறு வேறு கட்சி அல்ல, எல்லாம் ஒரே கட்சி தான். தேமுதிக ஆதி அதிமுக ரெண்டுமே ஒண்ணுதான். அப்படிதான் இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
அப்ப கேப்டன் பிரபாகரன் தொகுதியில வெற்றி பெறது உறுதி.
கண்டிப்பாக நூறு பெர்சன்ட் கண்டிப்பாக முரசு கூட்டும்.
வெற்றி முரசு கொட்டும்.
வணக்கம்
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாராளுமன்ற தேர்தல நம்ம இளைய கேப்டன் பிரபாகரன் அவர்கள் நம்ம தொகுதியில போட்டிடுறாரு. அவருடைய வெற்றி வாய்ப்பு நம்ம தொகுதியில எப்படி இருக்கு?
சார். கேப்டனோட வெற்றி வாய்ப்பு வந்து அவர் செஞ்ச தான தர்மத்துக்காக அவர் இருக்கும்போதே அந்த மக்கள் வந்து ஏன் இந்த கேப்டனை தலைவரை இந்த நல்ல மனுஷரை தவற விட்டுறோம்னு இப்ப ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதை வந்து இந்த முறை எங்களுக்கு அந்த வெற்றியை கொடுத்து கேப்டனே மறுபடியும் வந்து இந்த தொகுதியில பிறந்து வந்து நின்று அவரே ஜெயிக்கிற மாதிரி எல்லாரும் நினைக்கிறாங்க. இந்த தடவை வந்து ஓட்டு போடுறோம், ஆதரவு கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து அது அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு நாங்களும் கடுமையா உழைச்சி அந்த வெற்றியை வந்து நாங்க பெறணும். அவங்களா கொடுக்கறது ஒரு பக்கம், அந்த வெற்றியை நாங்களும் கடுமையா உழைச்சி அவர் வெற்றி பெற்று இந்த இந்த தொகுதி மக்களுக்காக, virudhunagar நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்காக ரயில்வே திட்டங்களாகட்டும், பள்ளி குழந்தைகளுக்கான ஸ்கூல், அடுத்த அந்த ஒரு கட் கூடுதல் கட்டடங்கள், இந்த மாதிரி நிறைய வசதிகள், பொதுமக்களுக்கு உண்டான நிறைய வசதிகளை எங்களால எங்க தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட பேசி நாங்க வாங்கி தர முடியும். ஏற்கனவே இந்த தொகுதியில வெற்றி பெற்றவங்க வந்து இந்த தொகுதிக்கு சொல்லிக் கொள்ளும்படியா ஒன்றும் செய்யலைன்னு தான் எல்லாரும் பேசிக்கிறாங்க. இதை நாங்க கூட எதிர்கட்சியா குற்றச்சாட்டு வைக்க விரும்பல. பொதுவாகவே வந்து எல்லாருமே manickam tagore வந்து அவருக்கு ஒரு அடைமொழியான பேச்சு, பஸ் ஸ்டாப் manickam tagore சும்மா ஒரு பட்ட பேர் மாதிரி சொல்றாங்க. அவர் வந்து அந்த மாதிரி ஒரு நிறைய நல்லது வந்து மக்களுக்கு சொல்லலைன்னு தெரியும். நான் எதிர்கட்சியா குற்றம் சொல்லலை, நான் மறுபடியும் அதான் சொல்றேன். ஆஹ் நாங்க வந்து அப்படி இல்லை, ஜெயிச்சு மற்ற கட்சிகளை குறை சொல்ல விரும்பல. நாங்க ஜெயிச்சு நல்லது பண்ணுவோம். நான் கூடுதல் இந்த பகுதியில வந்து கூடுதல் ரயில்வே இரட்டை வழி பாதை ஆகட்டும், ஆஹ் பகல் நேரத்துல ரயில்வே திட்டங்கள் ஆகட்டும், எங்களால என்ன பாராளுமன்றத்துல எங்க தொகுதி உறுப்பினர் பேசி வாங்கி கொடுக்க முடியுமோ அதுக்கு நாங்க எங்க உறுப்பினர் நாங்க வெற்றி பெற்றால், கடுமையான கடுமையா உழைச்சி வெற்றி பெற்றால் நாங்க வந்து எங்க உறுப்பினர்கிட்ட கொஞ்சம் கருத்து சொல்லுவோம், எங்க இந்த தொகுதி மக்களுக்கு இதெல்லாம் தேவைப்படுது, நீங்க செஞ்சு கொடுங்க. ஒரு தடவை இந்த மக்களுக்காக அவங்க இந்த வெற்றி எங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னா இந்த தொகுதி மக்களுக்கு நிரந்தர உறுப்பினர் ஆகிற அளவுக்கு நாங்க செஞ்சிருவோம். எங்க தம்பி செஞ்சிருவாப்புல.
sivakasi sivakasi நகரத்துல இருந்து நீங்க வெற்றி பெறதுக்கு என்னென்ன மாதிரி வழிவகுத்துட்டு இருக்கீங்க சட்டப்பேரவை?
சார், sivakasi நகர கிழக்கு பகுதி செயலர் நானு. sivakasi நகர பகுதி இல்லாம எல்லாரும் சேர்ந்துதான் இணைஞ்சு எங்களோட தலைமையை கூட்டணி தலைமையா இருக்கிற அதிமுக ஆகட்டும், புதிய தமிழகம் ஆகட்டும், எஸ்பிடிஏ இருக்கட்டும், மற்ற இதர இன்னும் கூட்டணி கட்சிகள்லாம் இருக்காங்க. எல்லாரும் ஒன்றிணைஞ்சு எல்லாருமே ஒரு சகோதரத்துவமா தான் ஒன்றிணைஞ்சு யாரு கட்சியும் இல்லை, எங்க உறுப்பினராகட்டும் அவங்க அவங்க கட்சி வேட்பாளர் மாதிரியே எல்லாரும் சேர்ந்து தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இரவு பகல் பாராம ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நாங்க வந்து எல்லாரோடும் அரவணைப்போடும் கண்டிப்பான முறையில் வெற்றி பெறுவோம். அந்த மக்கள் வந்து எங்களுக்கு வெற்றியை அளிப்பாங்கன்னு நாங்க நம்புறோம். கேப்டனோட ஆன்மா வந்து இதுக்கு உறுதுணையா இருந்து வழி நடத்தணும் நாங்க நம்புறோம். நன்றி சார்.
நீங்க பேசுங்க.
வணக்கம் சார். sivakasi virudhunagar மாவட்டம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்ப கேப்டன் பையன் வந்து நம்ம தொகுதியில நிக்கிறாப்ல, அவருடைய வெற்றி வாய்ப்பு நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
ஆமாம், அவர் வெற்றி வாய்ப்பு வெற்றி அடைஞ்சிட்டார் எங்களை பொறுத்தவரை. ஏன் இப்படி ஓட்டு வர்றதுக்கு முன்னாடி வெற்றி அடைஞ்சிட்டாருன்னு கேட்டீங்கன்னா, தலைவர் விஜயகாந்த் நினைச்சாலே அழுக வருது எனக்கு. ஏன்னா அவர் வந்து முன்னாடி எங்களெல்லாம் கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, தான் இல்லாட்டினாலும் தனக்கு பின்னாடி இருக்கிற நிழல் கூட வரும், அது மாதிரி நான் இல்லாம இருந்தாலும் எனக்கு பின்னாடி யாராவது வருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அது இப்பதான் எங்களுக்கு தெரியும். அந்த நிழல் எதுன்னா விஜய் பிரபாகரன் அவர்கள். அவங்க அப்பா மாதிரியே கேப்டன் மாதிரியே ஒரு பின்தொடர்ந்து வந்து எங்க எல்லாத்துக்கும் மக்களுக்கெல்லாம் நல்லது செய்யணும்னு சொல்லி கண்டிப்பா சொல்லியிருக்கு. அதாவது அவங்க அப்பா தலைவர் கேப்டன் அவர்கள் வந்து ரெண்டு பெர்சன்ட் செய்யறேன் மூணு பெர்சன்ட் செய்யறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஒவ்வொருத்தங்க. ஆனா இவர் அப்படி இல்லை, நூறு பெர்சன்டோட இரநூறு பெர்சன்ட் செய்யறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பொதுவாக சொல்லப்போனால் நம்ம sivakasi மாநிலத்துல பட்டாசு தொழிலாளர்களுக்கு தான் மேலும் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து அவர் வேற வெயில்ல அலைஞ்சதை பார்த்து இந்த பயராசு தொழில்ன்றது எப்படி என்ன அப்படின்றது அவர் கண்டுபிடி உணர்ந்துட்டார்.
கண்டுபிடிச்சிருக்கோம்.
நம்ம ஒரு அரை மணி நேரம் கூட இப்படி நிக்க முடியலையே, ஆனா பட்டாசுல வேலை பார்க்குறவங்க எப்படி கஷ்டப்படுவாங்கன்ட்டு அது முத அவர் புரிஞ்சுக்கிட்டார்.
கஷ்டப்படுறோம்.
ஆமா, அதனால இந்த வெற்றி வாய்ப்பு கண்டிப்பா வந்துடும். மெயினா வந்து எல்லாத்துக்கும் நல்லது செய்வார்னு கேட்டு அவ்வளோ.
வணக்கம் சார்.
உன் பேரு?
என் பேரு முத்துப்பாண்டி சார். முத்துப்பாண்டி தெற்கு ஒன்றியத்துல அவைத்தலைவர் இருக்கு சார்.
ஆவத்தலைவரா இருக்கீங்க.
ஆமா,
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் வந்து அறிவிச்சு நம்ம இளைய கேப்டன் பிரபாகரன் அவர்கள் வந்து நம்ம தொகுதியில போட்டிட்டு இருக்காரு. வேட்புமனு தாக்கல் பதிவு இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. அவருடைய வெற்றி நிலவரம் எப்படி இருக்கு தொகுதியில?
வெற்றி நிலவரம் வந்து தேர்தலில் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இங்க கேப்டன் தான், கேப்டனுடைய மகன், அதாவது கேப்டனையும் பிரபாகரன் தான் நிக்கணும்னு ஒரே முடிவா எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதே மாதிரி எங்களுக்கு நாங்க நினைச்ச மாதிரி நாங்க நினைச்ச உண்மைக்கு வந்து தெய்வத்தோட அருள் தான் கேப்டன் மகன் இங்க வந்து நிக்கிறது. என்ன கண்டிப்பா வெற்றி வெற்றி வந்து உறுதி. என்ன நிச்சயமான முறையில எல்லாரும் வந்து கேப்டனுக்கு கேப்டன் வந்து மனித வாழ்க்கையில வந்து எப்படி வாழணும்னு சொல்லி கேப்டன் வாழ்ந்து வளர்ந்து அவர் நடிச்சு அவர் எல்லா திரைத்துறையிலும் சரி, வாழ்க்கையிலும் சரி, அரசியலும் சரி, அவரை மாதிரி பின்பற்றினாலே போதும், ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையும் நல்ல சிறப்பா இருக்கும். சரி, தம்பிக்கு வெற்றி வந்து உறுதி உறுதி.
உறுதி
நாங்க வந்து முழு முயற்சியா பா பாடுபடுவோம் அவருக்கு. அவருக்காக நாங்க வந்து பாடுபடுவோம்.
பண்ணிட்டு இருக்கேன்.
நானும் நாங்க வந்து எங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து கேப்டன் தான் எங்களுக்கு உலகம். கேப்டன் தான் உலகம். வாழ்க்கையில எப்படி வாழணும்னாலும் சரி கேப்டன் ஒரு உதாரணம் தான். இன்னைக்கு ஒரு திருமணத்துல ஏதாவது ஒரு பத்திரிகை வைக்கணும்னா உதாரணத்துக்கு ஒரு அரசியல் தலைவர் எத்தனை பேர் இருந்திருக்காங்க. ஒரு கணவர் மனைவியா போட்டு பத்திரிக்கை அடிச்சு விடணும்னா கேப்டனை தவிர வேற யாரும் போட முடியாது. எத்தனையோ அரசியல் தலைவர் வந்திருக்காங்க, ஜோடியா போ யாருக்கும் பத்திரிக்கை வைக்க முடியாது. ஏன்னா நம்ம எத்தனையோ தலைவர் என்ன அவங்களுக்கு மேல புகழடைஞ்ச தலைவர் காமராஜ் காமராஜர் இருந்திருக்காரு, எம்ஜிஆர் இருந்திருக்காரு. இருந்தாலும் அண்ணியாரும் கேப்டனும் போடாம நாங்க எந்த பத்திரிக்கையும் அடிக்க மாட்டோம். அந்த அளவுக்கு எங்க மனசுல வந்து அவர் வந்து உயர்வா நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம், என் பேர் எஸ் கோபால், தேமுதிக திருத்தங்கல் பகுதி செயலாளர் நான்.
உங்க பேரு? ஓகே, ஓகே.
ஆமா,
இப்ப நம்ம virudhunagar ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு virudhunagar பாராளுமன்ற தொகுதியில நம்மளுடைய கேப்டன் புரட்சி கலைஞருடைய மகன் வந்து பிரபாகரன் அவர்களும் நம்ம ராதிகா சரத்குமார் அவர்கள் அப்புறம் manickam tagore மூணு பேர் போட்டிடுறாங்க.
சரி.
யார் வெற்றி பெறதுக்கு அதிகமான வாய்ப்பு?
இந்த வட்டம் எங்க தலைவருடைய பையன் கண்டிப்பா நம்மள வெற்றி பெறுவார். தலைவருடைய புண்ணியம் கண்டிப்பா நிற்கும். தலைவர் பண்ண புண்ணியத்துக்குனாலும் கண்டிப்பா நம்மள தம்பி ஜெயிக்கணும். தம்பி அவர் விட்டு போன பணியை மீண்டும் தம்பி தொடரணும். அதனால தம்பி கண்டிப்பா ஜெயிப்பார்.
உங்க ஏரியால இப்ப கழக பணிகள் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்ல முறையா போய்கிட்டு இருக்கோம். நாங்க எல்லாமே நல்லா சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
எங்களுக்கு உறுதுணையா அதிமுகவும் எங்களுக்கு சப்போர்ட்டா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க நல்ல முறையில. அண்ணன் கேடி ராஜேந்திர பாலாஜி இதுல நல்லபடியா சப்போர்ட்ல வேலை ஓடிக்கிட்டு இருக்கு.
கட்சிகள் உங்களுக்கு கூட
நல்ல முறையில செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ktr ஃபுல்லா இறங்கி வேலை பார்க்குறாங்க. அதனால நல்ல முறையில இருக்கு. நாங்களும் எங்க கட்சி பணி எங்களால் முடிஞ்ச அளவு இப்போதைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால கண்டிப்பா ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை மனசுல இருக்கு.
பொதுமக்கள் என்ன மாதிரி சொல்றாங்க?
பொதுமக்கள் கருத்துக்களும் தலைவருடைய பையங்கிறதுனால கண்டிப்பா ஓட்டு போடணும், தலைவர் செஞ்ச புண்ணியத்துக்கு போடணும் அப்படின்னு பரவலான பேச்சுகள் இருக்கு. நீங்களும் அடுத்த வீடியோ எடுப்பீங்க, அங்கேயும் உங்களுக்கு பதில்கள் வரும், நீங்க அங்கேயும் தெரிஞ்சுக்கலாம். தலைவர் பையனுக்கு கண்டிப்பா அந்த வட்டம் ஆதரவு கொடுப்பாங்க மக்கள்.
virudhunagar தொகுதியில முரசு ஒலிக்கும்.
கண்டிப்பா ஒழிக்கும் கொட்டும் கண்டிப்பா அந்த வட்டம்.
அண்ணாச்சி வணக்கம்.
வணக்கம்ங்க.
உங்க பேரு சொல்லுங்க.
என் பேர் முத்துக்குமார், ஆரியப்பட்டி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் வட்டச் செயலாளராக இருக்கிறேன். இந்த பகுதியில் நாங்கள் வந்து ரசிகர் மன்றத்திலேருந்து கட்சியை ஆரம்பி கட்சி தொடங்க வரையும் கட்சியில் இன்றைக்கு வரையும் நாங்கள் வந்து பயணித்து வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழக நிறுவன தலைவர் இறந்து இதோட நூறு ஆண்டுகள் நூறு நாள் ஆகிவிட்டது. எங்களோட பணி வந்து மிகவும் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ரசிகர் மன்றத்திலேருந்து பிறந்த நாள் இந்த மாதிரி எல்லாமே ஒவ்வொரு வேலையும் பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து கேப்டன் இல்லாதது எங்களுக்கு பெரிய வருத்தம் தான். இப்போ எங்களுக்கு அவங்க போல எங்கள் அண்ணியார் வந்திருக்காங்க. அவங்களோட வழிநடத்தல நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து எங்களுக்கு வந்து நான் virudhunagar நாடாளுமன்ற தேர்தலில் விஜய் பிரபாகரனை எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து விஜய் பிரபாகரனுக்கு பக்க பலமாக நின்று வேலை பார்த்து வெற்றி பெற செய்வோம் என்றது உறுதியளிக்கிறோம். ஏன்னா இங்கே வந்து விஜயகாந்துக்கு ரசிகர்கள் அதிகம். அது போக பொதுமக்களோட ஓட்டு தோட்டம் எங்களுக்கு நிறைய கிடைக்கும்ன்ற ஒரு முழு நம்பிக்கை. இன்னொன்று, போன வட்டமே வந்து பாராளுமன்ற தேர்தலில் அழகர் சாமி போட்டியிட்டார்.
அவருக்கு மூணு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் வாக்குகள் பெற்றுக் கொடுத்தோம். அந்த ஒரு இது இந்த வட்டம் கூடுதலா வந்து எங்களுக்கு கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கையில உறுதியா வெற்றி பெறுவோம்ன்று நாங்க உறுதியா இருக்கோம். இது எங்களோட இது மக்களோட கணக்கு. இதுவும் நாங்களும் எங்க அக்கம் பக்கத்துல சொன்னாங்க, இந்த வட்டம் உறுதியா உங்க விஜயபிரபாகரன் கண்டிப்பா ஜெயிப்பாரு, நீங்க ஓட்டெல்லாம் அவருக்கு தான் சொல்லியிருக்காங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நாங்க பாடுபட்டது வீணாக போகக்கூடாதுன்ட்டு.
இப்ப தொகுதி நிலவரம் எப்படி இருக்கு?
இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு ஓட்டுகள்லாம் வந்து நல்லா வேலை பார்க்குறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. இங்கே கொஞ்சம் வேலைப்பாடு வந்து கொஞ்சம் மந்தமாக இருக்கு.
வணக்கம்.
அதுக்கு காரணம் என்னன்னா, வேலைப்பாடு நடக்கிறதுக்கு எங்களோட தலைமையிலேருந்து கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து இந்த வேலையை நடக்க வச்சா ஓட்டு நல்லா வாங்கலாம்.
சரி சரி.
இல்லைன்னா நமக்கு கொஞ்சம் தொய்வுலேயே நடக்கணும். இதை வந்து நிவர்த்தி பண்றது தலைமையை தான் நிவர்த்தி பண்ணணும்.
இப்ப தேர்தல் பூத்து கமிட்டிலாம் ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கீங்களா? எல்லாம்
அதெல்லாம் பூத்து கமிட்டி எல்லாமே வந்து ரெடியா இருக்கும், எல்லாமே இருக்கணும்.
ஓகே.
எப்போ கொடுத்தாலும் அந்த பூத்து கமிட்டிக்கு ஆள் அனுப்பி நாங்கள் வேலை பார்க்க ரெடியா இருக்கோம்.
இப்ப அருவிப்பட்டில இருக்கிற எல்லா ஓட்டும் கேப்டனுக்கு வாங்கி கொடுத்துருவீங்க.
கண்டிப்பா நாங்கள் வாங்கி கொடுத்துருவோம்.
கேப்டன் கோட்டையா இருக்கு அருவிப்பட்டி.
ஆமா, கேப்டன் கோட்டை ஆடிட்டு
virudhunagar தொகுதியில இந்த ஓட்டம் முரசு கொளிக்கும்.
கண்டிப்பா ஒழிக்கும்.
சரி, thanks.
Okay.
R S A flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.